நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தனியார் சுயநிதி பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்காக உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் சங்க தலைவர் மாயவன் அவர்கள் விட்டிருக்கிற அறிக்கையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும். அதாவது ஆசிரியர் ஆசிரியர் பணியை இழக்கின்ற அபாயத்திலிருந்து, வேலை இழக்கும் சூழலில் உள்ள அபாயத்திலிருந்து அவர்களை வந்து தமிழக அரசு காப்பாற்ற வேண்டும், விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லி, அது வந்து தகவலை சொல்லி அவர்களுக்காக ஒரு பெரிய ஒரு அறிக்கையும் நியாயத்தையும் கூறியிருக்கிறார். அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு முறை ஆசிரியர் தகுதி தேர்வு வச்சுருக்காங்க. இப்போ தற்போது பேப்பர் ஒன்றுக்கு மட்டும் நடத்தி மு முடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் என்ன சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, ஆண்டுக்கு இரண்டு முறை ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும் என்பது அரசுடைய கடமை. ஆனால் ஒரு முறை மட்டுமே நடத்தியிருக்கிறாங்க. இந்த ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு முறை மட்டுமே ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு ஒரு முறை கூட நடத்தலை. அதாவது இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு இரண்டு முறை, இரண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு முறை, இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு முறை, இந்த பத்தொம்பது ஒரு முறை நடத்தியிருக்காங்க. ஆக ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் இரண்டு முறை தேர்வு நடத்த வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் அதை வந்து அரசு முறையாக பின்பற்றவில்லை அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறார். அதே போல் அரசு பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து, அதாவது இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு அந்த பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்கு, அரசு பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. அவர்கள் பணி பாதுகாப்பு பாதுகாப்பாக உள்ளது. தனியார் சுயநிதி பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் இந்த பிரச்சனையிலேருந்து இன்னும் விடுபடலை. அரசு வந்து விரைந்து முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை, ஒரு தேவையை வந்து கூறியிருக்கிறார். அதே போல் அரசு நிதியுதவி பெறும் சிறுபான்மையினர் நடத்தும் பள்ளிகளில் ஆசிரியர் நியமனத்திற்கு தகுதி தேர்வு தேவையில்லை, அப்படி அவங்களுக்கு வந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதையும் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. இது வந்து அரசு தான் முடிவெடுக்கணும், அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதே இப்போ பல்வேறு நியாயங்களை காட்டி வந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு அரசு குடும்பங்க ஆசிரியர் குடும்பங்களை காப்பாற்றிட தமிழக அரசு விரைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். இதுதான் இதில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல்.
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பல லட்சம் ஆசிரியர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னர் பணியில் அமர்த்தப்பட்டவர்கள். அவர்களுக்கு வந்து ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. அதையும் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. இவர்களுக்கு மட்டும் சுயநிதி, அதாவது அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசி ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களுக்கு மட்டும் இன்னும் இந்த வந்து விலக்கு அளிக்கப்படலை அப்படிங்கிற வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அவர்களுக்கு இந்த வீடியோ பதிவு சற்று ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கிறோம். நன்றி நண்பர்களே.